ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும்,
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
ஆபேல் மெகோலாவை சார்ந்த சாபாற்றின் மகன் எலிசாவை உமக்கு பதிலாக இறைவாக்கினராக அருட்பொழிவு செய்.
இந்த எலிசாவை எலிசேயு என்றும் நாம் அழைக்கலாம். தமிழில் எலிசா என்றாலும் இந்த எலிசேயு என்கிற பெயர் முன்னாலே இருந்திருக்கிறது. அதனால் எலிசா அல்லது எலிசேயு என்று நாம் அழைக்கலாம். இப்போ மூன்றாவது இறைவாக்கினரை நீ அருள் பொழிவு செய்யணும். ஏன்னா உனக்கு அடுத்து யார் வரணும்னா ஒரு இறைவாக்கினர் வரணும். அவரை இப்போவே நீ தேடிப்பிடி. அவர் யார்? சாபாத்தின் மகன். எங்கே இருக்கிறாரு? ஆபேல் மெகுலாவில் இருக்கிறாரு. இந்த ஆபேல் மெகுலா என்பது கலீலியாவில் இருக்கிறது. இந்த கலிலேயா பகுதியில் இருக்கிற நாசரேத்துக்கு ரொம்ப அருகிலே இருக்கிறது, தாபோர் மலைக்கு அருகிலே இருக்கிறது. எனவே அங்கே போய் நீ என்ன பண்ணணும்? ஆபேல் மெகோலாவில் இருக்கிற எலிசாவை நீ, இது இஸ்ரேல் பள்ளத்தாக்கு தான். இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் அந்த மலைகள் எல்லாம் இருக்கிறது. அது நாசரேத்து மலையாக இருக்கலாம் அல்லது தாபோர் மலையாக இருக்கலாம். இதெல்லாம் அந்த ஜெஸ்ரேல் பள்ளத்தாக்கு நடுவிலே போகிறது. அதற்கு தெற்காக இருக்கிற மலைகள் தான் இந்த நாசரேத்து தாபோர் மலைகள் எல்லாம். நீ அந்த பகுதியில் போய் அங்கே இருக்கிற சாபாத்தின் மகன் எலிசாவை உனக்கு பதிலாக இறைவாக்கினராக அருள் பொழிவு செய் என்ற அறிவிப்பு கொடுக்கப்படுகிறது. ஆக இந்த மூன்று பணிகள் யாருக்கு கொடுக்கப்படுகிறது?
எலியாவுக்கு.
எலியாவுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆக இந்த 19ஆம் அதிகாரத்தில் இந்த பகுதி முழுவதும் நாம் பல்வேறு பகுதிகளாக இதை பிரித்து பார்த்துருக்குறோம். 19ஆம் அதிகாரத்தில் எலியா வந்து ஈசபேல் எலியாவை எச்சரிப்பதை பார்த்தோம், 1 முதல் 3. எலியா ஓரேப்பு மலைக்கு தப்பிச் செல்வதை பார்த்தோம், 4 முதல் 8. எலியா யாவையை சந்திப்பதை பார்த்தோம், 9-14. இப்போது எலியாவுக்கு யாவே பணி ஒப்படைத்ததை பார்த்தோம். எனவே இந்த பணி 3 பணிகள் ஒப்படைக்கப்பட்டது. இந்த 3 பணிகளில் நான் சுட்டி காட்டின 2 பணிகளை எலியா செய்யலை.
செய்யவில்லை.
இவருக்கு அறிவிப்பு மட்டும்தான் வருகிறது. இந்த பணிகளோடு தொடர்புடையவர் எலிசா. ஆனால் மூன்றாவது பணி அதை நிறைவேற்றியவர் யார்? எலியா.
எலியா.
இந்த எலிசாவை அடையாளம் காட்டுகிறவர் எலியா.
ஆசாயேலின் வாளுக்கு தப்பினவனை ஏகு கொல்லட்டும், ஏகுவின் வாளுக்கு தப்பினவனை எலிசா கொல்லட்டும்.
ஆக இங்கே வந்து ஆசையேலின் வாளுக்கு தப்பினவனை ஏகு கொல்லட்டும், ஏகுவின் வாளுக்கு தப்பினவனை எலிசா கொல்லட்டும் என்று இங்கே சுட்டி காட்டப்படுகிறது. இது ஏதோ ஆசையேலை அருள்பொழிவு செய்வதும் ஏகுவை அருள்பொழிவு செய்வதும் எலிசாவை அருள்பொழிவு செய்வதும் கொலை செய்வதற்கு மட்டும்தான் என்பது போன்ற ஒரு கருத்து இங்கே இருக்கிறது. ஆசையேல் என்கிறவன் சிரியாவினுடைய அரசன், ஏகு என்கிறவன் வரப்போகிற இஸ்ராயேலின் அரசன், எலிசா என்கிறவன் இறைவாக்கினர். இப்போ இறைவாக்கினர் வந்து கொலை செய்யத்தான் வருவானா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் நம்ம ஏற்கனவே எலியாவுடைய கதையில் பார்த்தோம். எலியா வந்து ஏற்கனவே 450 இறைவாக்கினர்கள் கொலைக்கு காரணமாக இருந்திருக்கிறார். இது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், இந்த வடநாட்டு மன்னர்கள் மட்டுமல்ல, மக்களும் எந்த அளவுக்கு யாவை விட்டு வெகு தொலைவில் செல்லுகிறார்கள் என்பதை சுட்டி காட்டுகிறது. அப்படின்னா இப்படி யாவையை தூக்கி எறிந்தவர்கள் அல்லது யாவையை தங்களுடைய புறமுதுகுக்கு கொண்டு போனவர்கள் அவங்க இருந்தும் பயனில்லை, இல்லாவிட்டாலும் பயனில்லை. அப்படின்னா இவர்கள் அழிவதற்கோ அல்லது மடிவதற்கோ இவர்கள் தகுதி உடையவர்கள் என்பதுதான் இங்கே சுட்டி காட்டப்படுகிறது. வாளால் அழிக்கப்படுவார்கள் அல்லது கொல்லப்படுவார்கள் என்றால் இவர்களுடைய தலைமுறையே இருக்காது. இவர்கள் இனிமேல் யார் யார் யாவையை புறந்தள்ளுகிறார்களோ அவர்கள் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்பதைத்தான் இது சுட்டி காட்டுகிறது. எனவே இவர்கள் எல்லாருமே கொலை வரி பிடித்தவர்கள் என்கிற பொருளில் நாம் எடுக்கக்கூடாது. அந்த பொருளில் அல்ல, யார் யார் யாவை எதிர்க்கிறார்களோ அவர்களை வந்து இந்த 3 பேரும் அழித்தொழிப்பார்கள்.
இதன் வழியாக யாவேயினுடைய அந்த பெயர் விளங்கும் என்பதை நாம் இதை சுட்டி காட்டலாம். அந்த பொருள்தான் இதை பார்க்கணும். 18ஆம் வசனம்.
ஆயினும் பாகாலுக்கு மண்டியிடாதவர்களும் அவனை முத்தம் செய்து வணங்காதவர்களுமான 7000 பேரை நான் இஸ்ரேலில் விட்டு வைப்பேன் என்றார்.
ஆக பாகாலுக்கு மண்டியிடாதவர்கள், அது தெளிவாக வந்துருச்சு. ஏற்கனவே உள்ளவர்களெல்லாம் பாகாலுக்கு மண்டியிட்டவர்கள், அவர்கள் ஒளிவார்கள்.
மண்டியிட்டவர்கள்
அந்த ஒளிவதற்கு 3 பேர் காரணமாக இருப்பார்கள். ஆசையேலும் ஏகுவும் இறைவாக்கின எலியாவும்.
எலியாவும்
பாகாலுக்கு மண்டியிடாதவர்கள், அந்த பாகாலை முத்தம் செய்து வணங்காதவர்கள். அப்படின்னா இந்த கல்தூணாக இருக்கலாம் அல்லது மரத்தூணாக இருக்கலாம். கல்தூண் வந்து பாகாலையும் மரத்தூண் வந்து அஷரத்தையும் சுட்டி காட்டியது. இந்த தூண்களை எல்லாம் அவர்கள் முத்தமிட்டு வணக்கம் செய்திருக்கிறார்கள்.
முத்தம் செய்து
அந்த தூண்களை வந்து அவர்கள் ஏறக்குறைய கடவுளுக்கு நிகராக பார்த்திருக்கிறார்கள். இது வெறும் தூணாக அல்ல. இன்னொரு சிந்தனையும் பார்க்கலாம். முத்தமிடுதல் என்பது ஏறக்குறைய ஒரு விபச்சார அல்லது விலை மகளுக்குரிய ஒரு சிந்தனையை இங்கே சுட்டி காட்டலாம். ஏறக்குறைய விலை மகளோடு உறவு கொள்வதை இந்த முத்தமிடுதல் சுட்டி காட்டலாம். அதான் நடந்தது. பாகால் வழிபாடை பொறுத்த மட்டில் விலைமகளோடு இவர்கள் உறவு கொண்டார்கள். அதுதான் பாகால் வழிபாடு. அதனுடைய அடித்தளமே விலைமகளிரோடு உறவு கொள்வது. எனவே இந்த முத்தமிடுதல் என்கிற அந்த வார்த்தை அதை சுட்டி காட்டலாம். எப்படி கல்தூணுக்கு முத்தமிடுகிறார்களோ அதே போல் இந்த விலைமகளிரோடு இவர்கள் உறவு கொண்டார்கள் என்பதை சுட்டி காட்டுகிறது. அதில் செய்யாதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வடநாடு முழுவதும் மொத்தமே எத்தனை பேர் தான்?
7000.
7000 பேர் மட்டும்தான். அப்படின்னா எந்த அளவுக்கு இது வந்து ஒரு கீழ்நிலையில் இருக்கிறது. இந்த கலாச்சாரமே அழிந்து போகிற ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு வேற்று கலாச்சாரம் திணிக்கப்படுகிறது. பாகால் கலாச்சாரமும் அதே மாதிரி அஷரேத்து கலாச்சாரமும் இங்கே வழிபாடாகவே மாற்றப்படுகிறது. யாவே கலாச்சாரத்தை உட்பட்டவர்கள் வெகு குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. இறுதியாக நாம் எலியாவினுடைய அழைப்பை பற்றி பார்ப்போம். 19 முதல் 21 முடிய.
எலியா அங்கிருந்து சென்று சாபாற்றின் மகன் எலிசாவை கண்டார்.
இப்பொழுதுதான் இவருடைய பயணம் தொடர்கிறது. இப்போ தலைகீழாக வருகிறார். எங்கிருந்து வருகிறார்?
ஓரேபு மலையிலிருந்து கீழே இறங்குகிறார். இறங்கி வடக்கு நோக்கி பயணம் மேற்கொள்கிறார். இதுவரை எந்த வழியில் வந்தாரோ அதே வழியில் 40 நாட்கள் ஆயிருக்கும். 40 நாட்களை தாண்டியும் ஆயிருக்க வேண்டும். என்றால் அவர் அந்த ஜெசியல் பள்ளத்தாக்கிலிருந்தே ஏறக்குறைய 80 கிலோமீட்டர் வந்து அதற்கு பிறகு ஒரு நாள் பயணம் செய்து அதற்கு பிறகுதான் 40 நாட்கள் மலை மேலே ஏறுகிறார். 300 மைலை கடக்கிறார். அதற்கு முன்னால் அவர் 80க்கு மேற்பட்ட மைல்களை கடந்து வந்திருக்கிறார்.
மைல்களை கடந்திருக்கிறார்.
எனவே ஜெசியல் பள்ளத்தாக்கு வருகின்றது வரை அவருக்கு குறைந்தது 45 நாட்கள் ஆயிருக்க வேண்டும். எனவே இங்கே ஜெசியல் பள்ளத்தாக்கில் வந்து தான் அவர் யாரை சந்திக்க போகிறார்? எலியா எலிசாவை சந்திக்க போகிறார்.
எலிசாவை. அப்பொழுது அவர் 12 ஏர் பூட்டி உழுது கொண்டிருந்தார்.
உழுது கொண்டு. அப்போ எலிசா யார்? ஒரு விவசாயி, விவசாய தொழில் செய்கிறவர்.
விவசாயி
எனவே விவசாய தொழில் செய்கின்ற ஒருவரை இறைவாக்கினராக அழைக்கிறார். அவர்தான் எலிசா. இதுக்கு பொருத்தமாக இருக்குது. இஸ்ரேல் பள்ளத்தாக்கு என்றாலே அது
விவசாய பூமி.
விவசாயத்துக்கு ஒத்த பகுதி. அங்கு விவசாயம் நடக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. சமாரியா போல் அல்லது யூதேயா போல் இது கல்பூமி அல்ல அல்லது பாலை நிலம் அல்ல. இது நல்ல சமவெளியாக இருக்கிற பள்ளத்தாக்கு. அங்கே விவசாயத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. அங்கே அவர் ஏரை தாமே ஓட்டி கொண்டிருக்கிறார். 12 ஏர் பூட்டி உழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் 12 ஏர் பூட்டி உழுது கொண்டிருக்கிறார்.
12ஆம் ஏரை தாமே ஓட்டி கொண்டிருந்தார்.
12ஆம் ஏரை தாமே ஓட்டி கொண்டிருக்கிறார். அப்படின்னா அவர் கூட 11 பேர் ஏர். அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் வசதியாக அல்லது செல்வ செழிப்போடு இருந்திருக்கிறார்கள்.
விவசாயம்.
அவர்களுடைய வயல்களை அல்லது அவர்களுடைய நிலத்தை உழுவதற்கு 12 ஏர்கள். வழக்கமாக வயல்களில் ஒரு 4 ஏர் 5 ஏர் பூட்டி ஓட்டுவார்கள், இது வழக்கம்தான். ஆனால் இன்றைக்கு ஏர் பூட்டி உழுகிறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கு எல்லாமே எந்திரங்கள் உழுகின்றன. அந்த ஏர் பூட்டி உழுகின்ற அந்த பழக்கமெல்லாம் போய்விட்டது. இருக்கலாம் கிராமங்களில் ஒரு சிலர் இன்னும் ஏர் பூட்டி உழுகிறவர்களாம் இருக்கிறார்கள். ஆனால் இந்த 12 ஏர் பூட்டி உழுவுதல் என்றாலே இது வெறும் பெரிய நிலப்பரப்பு. 12 ஏர்பூட்டு என்றால் ஒவ்வொரு ஏரும் ஒரு சாலில் போகணும். அப்போ 12 சால்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த ஏர்பூட்டி உழுகின்ற அந்த சால் ஏறக்குறைய அரை அடி இருக்கும். இப்போ அரை அடி என்றால் 12 ஏர்கள் பூட்டி உழுகின்ற போது 6 அடி உழுகலாம். ஒரு வயலில் 6 அடி உழுதுட்டு போகலாம்.
அப்போ ஏறக்குறைய ஒரு நீண்ட பெரிய நிலங்களாக இருந்தால்தான் இந்த 12 ஏர்களையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உழுகலாம்.
நிலப்பரப்பு
இல்லாவிட்டால் 12 ஏர்கள் தேவையில்லை. ஒரு சின்ன நிலத்தில் போய் சிறிய நிலத்தில் 12 ஏர்களை ஓட்டவே முடியாது.
தேவையில்லை.
அப்போ நிலப்பரப்பு அதிகம், பெரிய நிலப்பரப்பு. அதிலிருந்து தெரிகிறது இவர் வசதி வாய்ப்பு உள்ளவர், பணம் படைத்தவர், விவசாயம் தெரிந்தவர். இவருக்கென்று ஏர் கலப்பைகள் முழுவதற்கு ஆடு மாடுகள் எல்லாமே இருக்குது என்கின்ற அந்த சிந்தனை இங்கே தெளிவாக இருக்கிறது.
எலியா அவரிடம் சென்று தம் மேலாடையை அவர் மீது தூக்கி போட்டார்.
ஒருவர் மீது மேலாடையை தூக்கி போடுவது என்பது ஒருவருடைய அதிகாரத்தை கொடுப்பது. இப்போ என்னுடைய அதிகாரம் உனக்கு போகிறது, என்னுடைய பொறுப்பு உனக்கு போகிறது. நாம் ஏறக்குறைய இயேசுவுக்கு பிறகு திருத்தூதர்களுடைய காலத்தில் என்ன பண்ணுறாங்க, திருத்தூதர்கள் தங்களுடைய கரங்களை இன்னொரு மீது உயர்த்தி வேண்டுகிறார்கள். அந்த கரங்களை இன்னொரு மீது வைக்கின்ற போது இவருடைய பொறுப்பு இன்னொருவருக்கு கொடுக்கப்படுவதை உணர்த்துகிறது. அல்லது இன்னொருவர் ஒரு பதவிக்கு பொறுப்பாக நியமிக்கப்படுகிறார். உதாரணமாக ஒரு மனிதர் திருத்தூதராக அல்லது திருத்தொண்டராக அங்கே நிலைநிறுத்தப்படுகிறார். அப்போ திருத்தொண்டர் என்பது திரு அவையை பொறுத்த மட்டில் ஒரு முக்கியமான பணி அல்லது பொறுப்பு. அப்போ அந்த பணியானது ஒப்படைக்கப்படுகிறது. ஒருவர் மீது தலை வைத்து தலையில் கை வைப்பது என்றால் பணியை அல்லது பொறுப்பை ஒப்படைத்தல். அதே போல் பழைய ஏற்பாட்டில் ஒன்று எண்ணெய் பூசி அவர்களை அருள் பொழிவு செய்திருக்கிறார்கள், அல்லது தங்களுடைய மேலாடையை இன்னொருவர் மேலே சுமத்தி இருக்கிறார்கள்.
போர்த்திரு
அப்போ இவர்கள் தங்களுடைய பொறுப்பை இன்னொருவருக்கு கொடுக்கிறார்கள், அல்லது ஒரு முக்கியமான பதவிக்கு அவர்களை உயர்த்துகிறார்கள், பொறுப்புக்கு அவர்களை உயர்த்துகிறார்கள். அதைத்தான் இந்த மேலாடையை இன்னொருவருக்கு கொடுப்பது சுட்டி காட்டுகிறது. இனிமேல் நீ என்னுடைய வழித்தோன்றலாக நீ இருப்பாய். இப்போ எலியாவினுடைய வழித்தோன்றலாக இப்போ யார் இருக்க போகிறா? எலிசா.
எலிசா.
அப்படி என்றால் எலியா இனி அப்படியே ஒதுங்கிக் கொள்வார், அவருடைய காலம் நிறைவு பெறுகிறது. எலியாவை தொடர்ந்து எலிசா இனி பொறுப்பேற்கப் போகிறார். இறைவாக்கு உரைக்கின்ற பொறுப்பு இனி யாருக்கு போக போகிறது?
எலிசாவுக்கு
எலிசா எலியாவினுடைய அந்த பாதையிலே செல்லப் போகிறார். அதான் அவருடைய ஆடை அவருக்கு போகிறது, மேலாடை. அவரிடமிருந்து பிரிந்த ஒரு பாதையில் அவர் போக போவதில்லை. எலியாவினுடைய ஆவி எலிசாவுக்கு நிரப்பப் போகிறது. எனவே எலியாவின் ஆவியை வைத்து தான் எலிசா இனி பணியாற்றப் போகிறார். தொடர்ந்து
20வது வசனம். எலிசா ஏர் மாடுகளை விட்டுவிட்டு எலியாவிடம் ஓடி வந்து, நான் என் தாய் தந்தையிடம் விடைபெற்று வர அனுமதி தாரும்.
நான் என் தாய் தந்தையிடம் விடைபெற்று வர அனுமதித்தாரும். வழக்கமாக புதிய ஏற்பாட்டில் இயேசு அழைக்கின்ற போது எல்லாருமே உடனே தாய் தந்தையெல்லாம் சொல்கிறதில்ல, அந்த இடத்திலே இயேசுவை பின்தொடர்வார்கள், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு. ஆனால் இந்த எலியா எலிசா இந்த ரெண்டு பேருக்கும் நடக்கின்ற இந்த உறவு பரிமாற்றத்தில் எலிசா தன் தாய் தந்தை இடத்திலே சென்று விடைபெற அனுமதி தர வேண்டும் என்று வேண்டுகிறார். அப்போ இந்த விடைபெறுதல் என்பது எதை சுட்டி காட்டுகிறது? ஒன்று, அவருடைய குடும்பம் பெரிய குடும்பம், அவருடைய பொறுப்பும் பெரிய பொறுப்பு. அப்போ பொறுப்போடு அவர் அதை ஒப்படைக்க வேண்டும், பொறுப்போடு அதை ஒப்படைக்க வேண்டும். தான் வெளியேறுகின்ற போது எந்த விதமான ஒரு தொடர்பு நிலையும் அற்றுப்போய் வர வேண்டும். அப்படி என்றால் அதனுடைய தொக்குகள் எதுவும் இவரோடு வரக்கூடாது, அதனுடைய தொடர்ச்சிகள் எதுவும் இவரோடு வரக்கூடாது. ஒருவேளை இதுதான் எலிசாவினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். எலியாவிடத்திலே அவர் போய் என் தாய் தந்தையிடத்தில் நான் சொல்லிவிட்டு வர, விடைபெற்று வர அனுமதிதாரும் என்று சொன்னால் தன்னுடைய பொறுப்பை அவர் உணர்கிறார். அந்த பொறுப்பை முறைப்படி யாரிடத்தில் ஒப்படைக்க போகிறார்? தாய் தந்தையிடத்தில்.
தாய் தந்தையிடம்.
முறையான அனுமதியை பெற்றுவிட்டு வர எண்ணுகிறார். ரெண்டாவது, இந்த எதை நம்பி இதுவரை அவர் வாழ்ந்தாரோ அல்லது இவருடைய தந்தையினுடைய அல்லது இவருடைய வீட்டினுடைய பொறுப்பில் இருந்தாரோ அத்தனையும் அவர் முழுகிட்டு வரப்போகிறார். இனி அவருக்கும் இந்த பொறுப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஒருவேளை அப்படித்தான் இருக்க வேண்டும். தொடர்ந்து வாசித்தால் நமக்கு தெரியும்.
அதன் பின் உம்மை பின் செல்வேன் என்றார்.
பின் செல்வேன் என்ற
அதற்கு அவர், சென்று வா, உமக்கு நான் செய்ய வேண்டியதை செய்துவிட்டேன் என்றார்.
இதிலிருந்து தெரிகிறது, எப்பொழுது ஒருவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அவர் எலியாவினுடைய சீடராய் மாறிவிட்டார், யாவினுடைய சீடராய் மாறிவிட்டார். இறைவாக்கு பணிக்கு அவர்
தயாராகிவிட்டார்.
ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். இப்போ வீட்டிலிருந்து விடைபெற வேண்டும் என்பதுதான் அங்கே முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதை தெளிவாக எலியா சொல்லிவிட்டார். இப்போ எலிசா என்ன செய்கிறார்? 21ஆம் வசனம்.
எலிசா எலியாவை விட்டு திரும்பி வந்து ஏர் மாடுகளை பிடித்து அடித்து.
இதில் தான் ஏர் மாடுகளை பிடித்து அடித்து. அப்போ ஏர் மாடுகள் உழுகிற உயிர் மட்டுமல்ல, இதை உணவாகவும் உண்ண முடியும், அப்படித்தானே?
ஆம்,
ஆனால் இந்த ஏர்மாடுகள் வீட்டில் இருந்தால் என்ன நடக்கும்? மீண்டும் உழவு தொழில் நடக்கும். மீண்டும் யாருடைய பணி தேவைப்படும்? எலிசாவுடைய பணி தேவைப்படும்.
எலிசாவினுடைய பணி தேவைப்படும்.
அப்படின்னா இந்த ஏர்மாடுகள் இருக்கக்கூடாது, இவருடைய பணியும் இனி தேவைப்படக்கூடாது. அப்போ ஏர்மாடுகள் இருப்பது வரை இவருடைய பணியானது தேவைப்படும். அப்போ பணியிலிருந்து விடைபெறுகிறார்.
தேவைப்பட்டது.
இப்போ ஏர்மாடுகளை முழுவதுமாக அடிப்பது மட்டுமல்ல, அதுக்கடுத்து
தாம் உழுத கலப்பைக்கு நெருப்பு மூட்டி அம்மாட்டு இறைச்சியை சமைத்து
உழுத சமைக்கிறார். சமைத்து அப்படின்னா அதாவது ஏர்மாடுகளை மட்டும் அவர் அடிக்கவில்லை, அதை கொலை செய்யவில்லை, அதை கொலை செய்து அவர் உணவாக உருவாக்கவில்லை. அந்த உணவை உருவாக்குவதற்கு எதை பயன்படுத்துகிறார்? கலப்பை, ஏரை பயன்படுத்துகிறார்.
கலப்பையை
ஏர் மரம், ஏர் மரத்தால் ஆனது. அந்த ஏர் இருந்தாலும் இவருடைய தேவை இருக்கும், இவர் உழைக்க வேண்டிய தேவை இருக்கும். அப்போ அதையும் இல்லாமல் ஆக்குறார். அதாவது தனக்கு எந்தவித வாழ்வாதாரமும் இருக்காத நிலையை இவர் ஏற்படுத்துகிறார். அதனால தான் எலிசாவை சுட்டி காட்டுகிற போது கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்கக்கூடாது என்று சொல்வார்கள். இவன் கலப்பையில் கை வைத்தவன், அந்த கலப்பையே இனி தேவையில்லை என்கிற நிலைக்கு அவன் வந்து விடுகிறான். அதனால தான் எந்த ஏர் இவருக்கு உழுவதற்கு பயன்பட்டதோ அந்த ஏர் கலப்பையும் என்ன செய்கிறார்?
நெருப்பு மூட்டி
அதையும் நெருப்பாக வைத்து இவர் பயன்படுத்திய மாட்டையும் இறைச்சியாக மாற்றி அதை சமைத்து, அத்தோடு முடிக்கல, மக்களுக்கு பரிமாற அவர்களும் உண்டார்கள்.
அதை உண்டார்.
ஒரு விழா போலவே தான் வெளியேறுவதை, தன்னுடைய வீட்டிலிருந்து நான் வெளியேறி இறைவாக்கு பணிக்கு செல்வதை ஒரு விழா போலவே கொண்டாடுகிறார். இது எப்படி சாத்தியமானது என்றால், இவர் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் இனி இவருடைய பயனுக்கு இருக்காது. இதெல்லாம் யாருக்கு போய்விட்டது? எல்லாருக்கும், மக்களுக்கு உணவாக, மக்களை மகிழ்ச்சிப்படுத்த பயன்பட்டு இருக்கிறது. எனவே இதில் ஒரு வெறுப்பாக இவர் வரவில்லை. எலிசா இந்த பணியை ஒரு வெறுப்போடு அவர் அணுகவில்லை, மகிழ்ச்சியோடு அணுகிறார், ஒரு விழாவாகவே அணுகுகிறார். தான் இறைவாக்கு உரைப்பது என்பது ஒரு விழாக்கோலம் பூணுகின்ற ஒரு நிலையாக இருக்கிறது. அதில் இந்த எலிசாவினுடைய வாழ்வில் தான் அதை பார்க்க முடியும். எப்படி ஒரு இறைவாக்கினராக வருவதை ஒரு விழாவாக, இது புதிய ஏற்பாட்டிலும் இதே நிலைகள் வரலாம். லேவி அழைப்பு, சக்கேயுனுடைய அழைப்பு, இதிலெல்லாம் அந்த அழைத்தவுடனே இவர்கள் விருந்து படைப்பார்கள்.
இயேசுவை பின்தொடர இவர்கள் தயாரான போது விருந்து படைப்பார்கள். ஏறக்குறைய எலியா ஏலி கதையை ஒட்டி உள்ளதாக இருக்கிறது.
எலிசாவுடைய செய்திகள்
எலியா எலிசாவுடைய அந்த கதைகளை ஒட்டி இருக்கிறது. எலிசா முழுமையாக எல்லாவற்றையும் அழைத்தவுடனே தனக்கு எது எது தன்னை சார்ந்திருந்ததோ, தான் எதை எதை சார்ந்திருந்தாரோ அத்தனையும் விடுவது மட்டுமல்ல, அதையே ஒரு விருந்தாக படைத்து எல்லாருக்கும் கொண்டாடுகிறார்,
மக்களுக்கு கொடுத்தார்.
பகிர்ந்து கொடுக்கிறார். இப்போ எல்லாரையும் விழா அழைத்து விழா கொடுக்கிறார், ஒரு விருந்தாக கொடுக்கிறார். அது ஒரு பெரிய விழாவாகவே நடைபெறுகிறது. அதன் பின்பு புறப்பட்டு எலியாவிடத்திலே போகிறார். எலியாவை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்கின்றார். ஆக எலியாவை பின்தொடர்வதற்கு முன்னால் முழுமையாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வருகிறார். எந்தவித பற்றும் இல்லாமல் முழுமையாக விட்டு வருகிறார். அப்போ இறைவாக்கு பணி என்பது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு முழுமையாக யாவையை சார்ந்திருப்பது. இப்போ எலிசாவினுடைய பாடம் அதைத்தான் நமக்கு காட்டுகிறது. இனி எலிசா எந்த பொருளையும் சாரமாட்டார். யாரை மட்டும்தான் சார்ந்திருப்பார்?
யாவை
யாவையை மட்டும்தான் சார்ந்திருப்பார். அதான் நோக்கம். யாரை சார்ந்திருக்க வேண்டும் என்பதை இந்த ஒரு படக்காட்சி மூலமாகவே இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஒரு இறைவாக்கினர் இன்னொரு இறைவாக்கினரை எப்படி உருவாக்குகிறார் என்பதை நம்ம பின்னால் பார்க்கலாம். அது குறிப்பாக அரசர்கள் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் அது மிக அழகாக வெளிப்படும். ஏன்னா எலிசாவை இனிமேல் இந்த புத்தகத்தில் இனிமேல் பார்க்க மாட்டோம். ஈசபேல் என்கிற ஒரு வலிமையான ஒரு பெண் இருந்தால் கூட ஆகாப்பு எலியாவுக்கு கட்டுப்படுகிறான். எலியாவை மீறி பல செயல்களை செய்ய முடியவில்லை அவனால். அப்போ இறைவாக்கு வலிமை மிக்கதாக இருக்கிறது. அந்த வலிமை மிக்க இறைவாக்கை நடத்தி காட்டுகிறவன் எலியா.